மாநில சுயாட்சி உரிமையை வந்து மீட்கணும். ஸோ அதற்காக நான் அந்த பாதுகாப்பதற்காக ஒரு குழு ஒன்று.
சில பரிந்துரைகளை, அர்த்தமுள்ள பரிந்துரைகளை தரணும். அதுக்கப்புறம் அதை அவங்க கொடுக்கணும், அவங்க தான் மேலே பண்ணணும். ஆட்சிகள் மாறாத வரைக்கும் இந்த காட்சி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். பர்னாலா இருக்கிற போது கலைஞர் பண்ணிருக்க கூடாதா?
ஆமாம்,
பர்னாலா கோவிச்சுக்குவாருங்கிறக்கா நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அப்ப அந்த கவர்னருடைய அதிகாரம் என்ன?
இல்லை அது இல்லை அதற்கான தேவை இப்போ அதிகமாயிருக்கு அப்படின்னு.
இப்படியெல்லாம் அழிச்சாட்டியம் நடக்கும்னு அன்னைக்கு யாரும் நினைச்சிருக்க மாட்டோம். ஸோ இதை ஒரு தொடக்க புள்ளி நினைக்கிறேன். இது விமர்சனத்துக்குரியதுதான் என்றாலும் கூட இது ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல.
இப்போ இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளாகவே அடுத்த சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழ்நாடு இருக்கு அப்படின்றப்போ இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறது அப்படின்றது அப்பட்டமான ஒரு ஓட்டு அரசியல் அப்படின்றத விட தவிர வேற என்னவா இருக்கும் அப்படின்னு.
என்ன ஓட்டு கிடைச்சிரும் என்ன ஓட்டு கிடைச்சிரும் சுயாட்சின்னு சொல்லிட்டா உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல சொல்லலைன்னா திமுக ஓட்டு விழுகாதா? அந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை, இப்போ இதில் ரிவைண்ட் பண்ணக்கூடிய விஷயமா வந்து பார்க்கும்போது ஜிஎஸ்டி விஷயத்தை இதில் கொண்டு வராரு. ஜிஎஸ்டினால வந்து மாநிலத்தினுடைய ஒவ்வொரு மாநிலங்களுடைய வருவாயெல்லாம் குறைஞ்சு போச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்றாரு.
இல்ல, பல பரிந்துரைகள் இனிமேல் வரதான் போகுது. இவர் சில விஷயங்களை சுட்டி காட்டுறார். நம்ம மாநிலத்துடைய உரிமைகளை கூசாம பறிக்கிறாங்கிறது மட்டும் அப்பட்டமான நிஜம்.
இப்போ ஃபியூச்சரை எக்ஸ்பெக்ட் பண்ணி அதை எதிர்பார்த்து இல்லை அதை எதிர்நோக்கி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வர.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்றைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பாக மாநில சுயாட்சி உரிமையை வந்து மீட்கணும். ஸோ அதற்காக நான் அந்த பாதுகாப்பதற்காக ஒரு குழு ஒன்று ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் அப்படிங்கிறவருடைய தலைமையில இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் வந்து முதற்கட்ட இடைக்கால அறிக்கை வந்து தாக்கல் செய்யும். அதற்கு பின்பாக இரண்டு வருடத்துக்குள்ளாக இறுதிக்கட்ட அறிக்கை தாக்கல் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. முதற்கட்டமா இந்த மாநில சுயாட்சி உரிமையை பாதுகாக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வரப்பட்ட இந்த முன்முடிவை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட இயக்கங்களுடைய நீட்சியா இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவங்களும் முதல் முறையாக திராவிட இயக்கங்கள் சார்பு ஆட்சியில் அமர்ந்த அறிஞர் அண்ணா காலம் முதலாவே மாநில சுயாட்சிங்கிற வார்த்தைக்கு அவசியம் இருந்தது. அது என்னன்னு முதல்ல தொண்டர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இருந்தது. மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையும் அப்ப இருந்தது. அதே சூழல் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னமும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு வெட்கக்கேடானன்றது கூட கொஞ்சம் கடுமையா இருக்கலாம், துரதிருஷ்டவசமானதுன்னு சொல்லலாம்.
எழுபத்தஞ்சு ம்.
ஏதோ மக்களை டைவர்ட் பண்றதுக்காக திமுக அப்படி செய்யணும், திமுக மேல இருக்கிற விமர்சனத்துக்கு அந்த வார்த்தையை சொல்லலாம். ரைட், விமர்சிக்கவே கூடாத கட்சி அல்ல திமுக.
ம்.
இந்த வார்த்தை, இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏன் இருக்குங்கிறதையும் அவ்வளவு சுலபமா கடந்து போயிட முடியாது.
ம்.
நியாயமா நம்ம மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க மறுக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டப்படி செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய மறுக்கிறாங்க. ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்ற பொதுப்பட்டியலில் இருக்கிற விஷயங்கள்ல கூட மாநிலங்களை ஒரு பொருட்டா கூட மதிக்காம அவர்களாகவே ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட எதேச்ச அதிகாரமா அவர்களே சட்டங்களை இயற்றுறது, அவர்களே விதிமுறைகளை வகுக்கிறது, இதை ஏத்துக்கிட்டாதான் இந்த நிதியை தருவோம், ஏத்துக்கலைன்னா மாட்டோம்னு சொல்றது, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
புதுப்பட்டியல்.
குறைஞ்சபட்சம் இதுக்கு இதை பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறத என்னுடைய நோக்கமா இருக்க முடியும்.
ம்.
இவங்க இப்படி போட்டதுனால உடனே சுயாட்சி அப்படி முழு வழியில் வந்துட போறது இல்லை.
ம்.
இரண்டு ஆண்டுகள் இடைவெளி அவங்களுக்கு கொடுக்குறாங்க, கால அவகாசம் கொடுக்குறாங்கனாலே சில பரிந்துரைகளை, அர்த்தமுள்ள பரிந்துரைகளை தரணும். அதுக்கப்புறம் அதை அவங்க கொடுக்கணும், அவங்க தான் மேலே பண்ணணும்.
ம்.
ஆட்சிகள் மாறாத வரைக்கும் இந்த காட்சி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் இது ஒரு நல்ல தொடக்கமா நான் பார்க்கிறேன். இன்னொரு விஷயம், இவ்வளவு தூரம் இதுல ஆர்வம் காட்டுற திமுக, இன்னைக்கு உதயகுமார் கேட்ட கேள்வியில இந்த நியாயத்தை நான் புறக்கணிக்க மாட்டேன்.
ஆ. ஆமா.
பதினாறு வருஷம் நீங்க ஆட்சியில் இருந்தீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க?
ஆட்சியில இருந்தீங்க.
அதிமுக வந்து ஆட்சி பொறுப்புல கொஞ்சம் கூட பங்களிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அதிமுகவை விட பொறுப்பு திமுக அதிகம். ஏன்னா அவங்க அதை கிளைம் பண்ணிக்கிறாங்க, அதுல உண்மையும் இருக்கு.
ம். ஆமா.
கொள்கை பிடிப்புள்ளவர்கள், நாங்கள் வேற எதுக்கும் சமரசத்துக்கு ஆளாக மாட்டோம் அப்படிலாம் சொல்ற திமுக பதினாறு வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா. ம்.
திமுகவினுடைய தயவு இல்லைன்னா இரண்டாவது ஆட்சியே இல்லை, முதல் ஆட்சி இல்லைங்கிற போது ரெண்டாவது ஆட்சியில தான் திமுக துச்சமா மதிச்சாங்க.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட இருநூறு காங்கிரஸ் வந்து இவங்களை கொஞ்சம் லேசா கழட்டி விட்டாங்க. அந்த முதல் யூபிஏ ஆட்சியில திமுகவின் தயவு அவசிய தேவைங்கிற அந்த சூழலை பயன்படுத்தி பல விஷயங்களை திமுக சாதிச்சிருக்க முடியும்.
ம்.
ரைட், அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமேலாவது அது அப்படி ஒரு காலம் வந்தா மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இதெல்லாம் அந்த சிலபஸ்ல சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தா ஒரு பத்திரிகையாளராக நான் சந்தோஷப்படுவேன்.
ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு கவர்னர் இருந்த அதிகாரம் இதெல்லாம் அன்னைக்கே பறிச்சிருக்க முடியும்.
ம்.
கவர்னர் பதவியை ஒழிக்க வேண்டாம், நீங்க கான்ஸ்டியூஷனை திருத்தணும். இந்த வேந்தர் ஆகிற விஷயத்தை அன்னைக்கே நீங்க நிறைவேற்றிட்டு போயிருக்கலாம். அவர்கள் நல்லா இருக்கிற போதே பண்ணிட்டு போயிருக்கலாமே.
ம்.
பர்னாலா இருக்கிற போது கலைஞர் பண்ணிருக்க கூடாதா?
ம். ஆமா.
பர்னாலா கோவிச்சுக்குவாருங்கிறக்கா நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அப்ப அந்த கவர்னருடைய அதிகாரம் என்ன?
இல்ல, அ- அது அ- இல்ல அதற்கான தேவை இப்போ அதிகமாயிருக்கு அப்படின்னு ஃபீல்.
கவர்னர் பதவியே தேவையில்லைன்னா முதல்ல இந்த மாநில அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்கிற அதிகாரம் இன்னைக்கு இதெல்லாம் அன்னைக்கே சிந்திச்சிருக்கணும். ரைட், நீங்க சொன்ன மாதிரி இப்படி எல்லாம் அழிச்சாட்டியம் நடக்கும்னு அன்னைக்கு யாரும் நினைச்சிருக்க மாட்டோம்.
ம்.
ஸோ இது ஒரு தொடக்க புள்ளி நினைக்கிறேன். இது விமர்சனத்துக்குரியதுதான் என்றாலும் கூட இது ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. திமுக இன்னைக்கு அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தை அவர்களும் மறக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளின்ற வகையில இதை நம்ம வரவேற்கலாம்.
இப்ப இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளாகவே அடுத்த சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழ்நாடு இருக்கு அப்படின்றப்போ இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறது அப்படின்றது அப்பட்டமான ஒரு ஓட்டு அரசியல் அப்படின்றத விட தவிர வேற என்னவா இருக்கும் அப்படின்னு
என்ன ஓட்டு கிடைச்சிரும்? என்ன ஓட்டு கிடைச்சிரும்? சுயாட்சின்னு சொல்லிட்டா உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல சொல்லலைன்னா திமுக ஓட்டு விழுகாதா? அந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை.
இப்-
ஆனா சில விஷயங்களை திசை திருப்பேன்னு அதுவும் சொல்றேன். அண்ணா திமுக அரசியல் பண்றதுக்கு அது சொல்லலாம், சொல்லிட்டு போலாம்.
ம்.
ஒரு இந்த தீர்மானமே ஒரு நாள் கூத்து.
அது ஏமாற்று வேலை, மடை மாற்றுறாங்க அப்படின்ற ஒரு ம்.
நான் என்ன சொன்னேன், ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தலாம்.
ம்.
ஏதோ தமிழ்நாட்டுல இருந்து தீர்மானம் போட்டிருக்காங்களாமே அப்படின்னு மற்ற மாநிலங்கள் பேசுறதுக்கு இது ஒரு விஷயமா இருக்கும். இப்ப நம்ம தொகுதி மறுசீரமைப்பு எப்படி நாடு முழுக்க ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அது நடந்துடுச்சா நடக்கலையா எவ்வளவு பாதிப்புங்கிறத விட இப்படி ஒரு ஆபத்து இருக்குங்கிற மெசேஜை இந்தியா முழுக்க கொண்டு போனது அந்த கூட்டம் தான்.
ம். ஆமா. ம்.
நீங்க டைவர்ட் பண்றதுக்காக கூட நடந்ததா வச்சுப்போம், ஒட்டுமொத்தம் நல்லது நடந்தது. திமுக தோலுரிக்கிறதுக்கு மற்ற விஷயங்கள் இருக்கு சார்.
ம்.
டைவர்ட் பண்றதுக்காகவே திமுக நீங்க நடத்தினதா வச்சுக்கோ, நானும் அதை ஏற்கிறேன்.
ம்.
நாளை காலையில அவங்களும் மறந்துடுவாங்க, மக்களும் மறந்துடுவாங்க. அப்போ திமுக தோலுரிங்க, நாளைக்கு நாளான்னைக்கு மீட்டிங் போட்டு பேசுங்க, இந்த தவறு நடக்குது, இந்த தப்பு பண்ணிருக்கீங்க, இதை சரியா செய்யாம விட்டுட்டீங்கன்னு அப்ப பேசுங்க சார். யார் உங்களை தடுத்தா
இல்ல இல்ல இப்போ ஏ- ஏற்கனவே வந்து நீட் தேர்வு விவகாரத்தை ஏ- உதயநிதி வந்து பேசி பெரிய அளவுல பிரச்சாரம்லாம் பண்ணாங்க.
சார்? அது தேர்தலுக்கு
மீண்டும் இந்த விவகாரத்தை கரெக்டா தேர்தல் நெருங்குற நேரத்துல கையில் எடுக்கும் பொழுது
இதனால எல்லாம் ஒண்ணும் ஓட்டு கிடைக்கவும் போறது இல்ல, ஓட்டு கிடைக்காமல் இருக்க போறதும் இல்லை. இது ஒரு பேசு பொருளே அல்ல தேர்தல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீட்டு விஷயமே முதல்ல கிடையாது சார்.
ம்.
தேர்தல் பிரச்சாரத்துல அது ஒரு விஷயம் சார், அவ்வளவுதான் சார். அதை வச்சு யாரும் ஓட்டு போடவும் இல்லை, ஓட்டு போட மறுக்கவும் இல்லை சார். இந்த ரகசியத்தை அவர் சொல்லலை, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் என்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னார்ல, சொல்லலை.
ஆமா.
சொல்லலைன்னு தெரிஞ்ச பிறகு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. உதயநிதியை அரசியல் ரீதியாக ஒரு சரியான அடி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா மக்கள் அந்த திமுக தோற்கடிச்சிருக்கணும். ரிசல்ட் என்ன? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க அவங்க. நான் சொல்ற புரியுதுங்களா?
ஆமா.
மக்கள் அதை ஒரு பொருட்டா கூட நினைக்கிறது இல்லை.
ம்.
இதை டைவர்ட் பாலிடிக்ஸ் நீங்க சொன்னீங்கன்னா இந்த டைவர்ஷன் ஒரு நாளைக்கு தான், நாளைக்கு திருப்பி நெருங்கோட்டில தான் போகும். அப்ப செவுல்ல அரங்கி அரசியல் ரீதியா திமுக யாரு வேணான்னா சம்பந்தமே கிடையாது.
இல்ல ஓட்டரசியலுக்கும் இதற்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறீங்க.
இதெல்லாம் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்க பேச வேண்டிய சில விஷயங்கள். அது திமுக செய்யுது. அந்த வகையில நம்ம வரவேற்கலாம்.
ஏ- ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய பீரியட்ல வந்து இதே போன்று ஒரு ராஜாமன்னார் அப்படின்ற ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இந்த மாதிரி மாநில சுயாட்சி பண்ணாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து சொல்லிதான்.
அறுபத்தி ஒன்பதுலயே பண்ணாங்க இதெல்லாம்.
அப்போ வந்து அதுக்கு பிறகாக தானே நீங்க வந்து மாநில மத்திய அரசுடைய அதிகாரத்துல இருந்தீங்க. அப்போல்லாம் என்ன பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
அதைத்தான் நானும் சொல்லி காமிச்சேன். இதையெல்லாம் சில விஷயங்களையாவது அன்னைக்கு திமுக அதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி இருக்கணும். அவங்க கவனமெல்லாம் நல்ல துறையை வாங்கணும், அதுல யாரை உட்கார வைக்கணும், யாரை உட்கார வைக்க கூடாது, அதுல கொஞ்சம் குடும்ப சண்டை வந்துச்சு அந்த நேரங்கள்ல, இதுல டைவர்ட் ஆயிடுச்சு. அதனால அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனி வரப்போற காலங்கள்ல உங்களுக்கு தோதான அரசு அமைந்தால், நீங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி அரசு அமைந்தால் இதை மனப்பூர்வமா நீங்க அமல்படுத்துன்றதுக்கு தொடக்க புள்ளியா இருந்தா சந்தோஷப்படுவேன். அதுக்கு தான் சொன்னேன். மற்றபடி இது ஒரு நாள் கூத்து தான், ஆனால் அவசியமான கூத்து.
இல்ல இப்ப இதுல ரிவைண்ட் பண்ணக்கூடிய விஷயமா வந்து பார்க்கும்பொழுது ஜிஎஸ்டி விஷயத்தை இதுல கொண்டு வராரு. ஜிஎஸ்டினால வந்து மாநிலத்தினுடைய ஒவ்வொரு மாநிலங்களுடைய வருவாயெல்லாம் குறைஞ்சு போச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்றாரு.
இல்ல, பல பரிந்துரைகள் இனிமேல் வரதான் போகுது. இவர் சில விஷயங்களை சுட்டி காட்டுறார்.
ம்.
இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்ததுனால அவர் சில தன் அனுபவங்கள் மூலமா கான்ஸ்டியூஷனை படிச்சு பார்த்து இதெல்லாம் திருத்த முடியும், இதெல்லாம் திருத்த முடியாது, இல்ல இருக்கிற விஷயங்களை இப்படி இதை கரெக்டா அமல்படுத்த முடியும், இதுல யாரும் தொடாம பாத்துக்கோங்கன்னு பல பரிந்துரைகள் வரப்போகுது.
ம். ம்.
வந்த பிறகு நம்ம பேசலாம். ஆக மொத்தம் நம்ம மாநிலத்துடைய உரிமைகளை கூசாம பறிக்கிறாங்கிறது மட்டும் அப்பட்டமான நிஜம்.
ம்.
இப்படி ஒரு தீர்மானம் போட்டனால அது உரிமைகளை பறிக்க போறது நாளையோட நிறுத்த போறது இல்லை, அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இவங்களால நிறுத்தவும் முடியாது. பட் அதை பத்தின ஒரு பேச்சை தொடக்கிறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளின்னு நான் தான் திரும்ப திரும்ப இங்க நினைக்கிறேன்.
இப்ப அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு
சார் முதல்ல பேச, நம்ம ஏமாற்றப்படுறோம், நம்ம உரிமைகள் பறிக்கப்படும் முதல்ல பேசட்டும் சார். நான் தான் சொன்னேன், ஒண்ணு இதுல பிரயோஜனம் இருக்காதுன்ட்டானே, ஒண்ணு சாதிக்கவும் முடியாது. பட் பரிந்துரைகளை வாங்கி வச்சுக்கிட்டா நாளைக்கு இவர்கள் அங்கம் வகிக்கிற ஒரு ஆட்சி அமைஞ்சால் அந்த பரிந்துரைகளை ஒண்ணு அமல்படுத்திட்டோம். காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுவீங்கல்ல, இதுல உங்க செயல் அந்த காமன் மினிமம் இந்த செயல் திட்டத்துல இதை சேருங்க.
ம்.
ஸ்டாலினோ எதிர்காலத்துல உதயநிதியோ அந்த கண்டிஷனை போடுறதுக்கு ஆவண அதிகாரப்பூர்வமான ஒரு ஆவணம் கையில இருக்குல்ல. உங்கள் ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவு தர வேண்டுமானால் இந்த குரியன் ஜோசப் கமிட்டி அறிக்கையை அமல்படுத்துங்க, அல்ல அதுல இருக்கிற சில பரிந்துரைகளையாவது வரிசைப்படி அமல்படுத்துங்கன்னு ஒரு கண்டிஷனை போடுறதுக்கு இந்த காரியம் பயன்படும்ல.
இப்போ ஃபியூச்சரை எக்ஸ்பெக்ட் பண்ணி அதை எதிர்பார்த்து இல்லை அதை எதிர்நோக்கி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வர்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சார், எதுவுமே நடக்காம இருக்கிறதுக்கு ஒண்ணு செஞ்சாதான் என்ன, ஏன் அதை போய் நோண்டுறீங்க? அதுக்கு மேல நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு நாள் கூத்து ஆனால் அவசியமான கூத்து.
இல்லை சம்திங் பெட்டர் தென் nothing. அதான் சார், நான் சம்திங் பெட்டர் தென் நத்திங் அப்படின்றதுக்கு ஏற்ப இது இருக்கு அப்படின்றீங்களா?
ஆமான்றனே. இப்படியா இப்போ ஒரு சட்டமன்றத்து ஆவணங்கள்ல பதிவு பண்ணிட்டாங்க, மத்திய அரசு துரோகம் பண்ணுது, உரிமைகளை பறிக்குதுங்கிற அந்த வாசகங்களை நீங்க சட்டமன்ற ஆவணங்கள்ல ஏத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி சார்.
நன்றி.